Welcome to N R M R B. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Pharmacology full test number ஒன்று. இது நம்ம ஏற்கனவே டெஸ்ட் வச்சு முடித்த ஒரு கொஸ்டின் பேப்பர் தான். இதில் டெய்லியும் ஒரு பத்து பத்து கொஸ்டினை நம்ம ரிவ்யூ பண்ணலாம். எக்ஸ்பிளனேஷனோட அந்த ஃபோர் ஆன்சரு எக்ஸ்பிளனேஷனோட பார்க்கலாம். ஆக்சுவலாக டாபிக் வைஸ் என்கிட்ட இருக்கக்கூடிய மெட்டீரியலை வச்சு எல்லாருக்குமே டாபிக் கொடுத்துட்டு அந்த டாபிக் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய வீடியோஸை பார்த்துட்டு ஒரு தடவை மட்டும் புக்கை ரீட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள், நான் அந்த மெட்டீரியலை ப்ரொவைட் பண்ணுறேன், நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு ஆன்சர் கீ ஆன்சர் ஷீட்டு எனக்கு அனுப்புங்க, அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிவிட்டு எவ்வளோ மார்க் அப்படின்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டெஸ்ட்டு ஃப்ரீயாகவே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டெஸ்ட்டு வந்து நியூவாக ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். சரி வாங்க இந்த கொஸ்டின்ஸை எக்ஸ்பிளனேஷனோட பார்ப்போம். ஓகே, இதில் first question, most serious adverse effect of penicillin is. பெனிசிலினோட ரொம்ப சீரியஸான அட்வர்ஸ் எஃபெக்ட் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது சைட் எஃபெக்ட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இப்போ ஆன்சர் ஏல என்ன இருக்குது? Skin rashes. அடுத்தது answer B Jarisch Herxheimer reaction. Answer C வந்து அனஃபைலாக்சிஸ். ஆப்ஷன் டி வந்து கன்வல்ஷன். இந்த ஃபோர்த்தில் கொஞ்சம் இதாக இருக்குது, கன்வல்ஷன். ஓகே, இப்போ பெனிசிலினோட most serious side effect, okay, skin rashes ஏல இருக்குது. ஸோ அப்போ ஸ்கின் ரேசஸ் வந்து காமனாக நிறைய மெடிசன்ஸ்க்கு இருக்கும். ஸோ அப்போ அது இல்லை. அடுத்தது ஜாரிஸ் ஹெக்ஸிமியர் ரியாக்ஷன்னு சொல்கிறாங்க. இந்த ஜாரிஸ் ஹெக்ஸிமியர் ரியாக்ஷன் அப்படிங்கிறது வந்து இந்த பெனிசிலின் ட்ரக்கோட சேர்த்து இன்னும் ஒரு சில ஆன்டிபயோட்டிக்கை சேர்த்து சிப்பைலிஸ் அப்படிங்கிற அது ஒரு செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் தான், பாக்டீரியாவில் வரக்கூடிய டிசீஸு. அந்த டிசீஸ்க்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது நிறைய சைடு எஃபெக்ட் வரும். அந்த சைடு எஃபெக்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறது தான் ஜாரிஸ் ஹெக்ஸிமியர் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ பெனிசிலினால இது வரும், ஆனால் பெனிசிலின் கூட நிறைய ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கிறனால இந்த ஜாரிஸ் ஹெக்ஸிமியர் ரியாக்ஷன் வரும். ஸோ அப்போ அதுவும் இல்லை. அடுத்தது ஆன்சர் சி அனஃபைலாக்சிஸ். ஸோ அப்போ பெனிசிலினோட side effect, most serious side effect என்ன அப்படின்னு கேட்டால் இந்த அனஃபைலாக்சிஸ் தான். அனஃபைலாக்சிஸ் அப்படின்னா என்ன? அனஃபைலாக்சிஸ்ங்கிறது ஒரு சிவியர் அலர்ஜிக் ரியாக்ஷன். ரொம்ப நம்ம உடம்புல அலர்ஜி வந்துட்டா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல ஹார்ட் ரேட் அதிகமாகிடும், ப்ரெஷர் அதிகமாகிடும், ஸ்வெல்லிங்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ப்ரொடியூஸ் பண்ணும். அது more most dangerous ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஆன்சர் சி தான் வந்து கரெக்ட் ஆன்சர். ஆன்சர் டி வந்து கன்வல்ஷன் இருக்கு. கன்வல்ஷன் அப்படின்னா என்ன? நம்ம இன்வாலன்ட்ரி மசில் சடனாக கன்ட்ராக்ஷன் ஆகி சீசர் அப்படி இல்லைன்னா ஃபிட்ஸ் வர்றது தான் கன்வல்ஷன். ஸோ அப்போ இங்கே இருக்க ஆன்சருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ அப்போ கன்வல்ஷன் இவ்வளோ பெரிய விஷயம் பென்சிலின்ல இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக நமக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்போ ஆன்சர் டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அப்போ கெஸ் பண்ணாவே நம்மளால ஒரு சில ஆன்சரை தூக்க முடியுது. ஸோ இப்போ நம்பர் ஒன் கொஸ்டின்ல ஸ்கின் ரேசஸை நம்ம ஈஸியாக எடுத்துட முடியும், கன்வல்சனையும் எடுத்துட முடியும். ஸோ அப்போ நமக்கு டவுட் இருக்கிறது அனஃபைலாசிஸும் ஜாரிஸ் ஹெசிமியர் ரியாக்ஷன் தான் நமக்கு டவுட் இருக்கும். அப்போ இது ரெண்டுல ஏதாவது ஒன்று கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிறப்ப இந்த ஜாரிஸ் ஹெக்ஸிமியர் ரியாக்ஷன் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருந்தா இந்த இடத்துல அனஃபைலாசிஸை நம்ம ஈஸியாக சூஸ் பண்ணிடலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன், டெட்ராசைக்ளினோட மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன் என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, ஆன்சர் ஏல prevents binding of m R N A to t R N A. Answer பியில் வந்து misreading of m R N A. Answer சியில் transcription of D N A to R N A inhibitor. Answer டியில் bind to thirty S ribosome அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ஆன்சரில் எம்ஆர்என்ஏல இருந்து டிஆர்என்ஏவா மாறுறதை ப்ரிவென்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ டெட்ராசைக்ளின் அப்படிங்கிறது ஒரு ஃபேமஸான ஒரு ஆன்டிபயோட்டிக் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷனை நம்ம பார்த்த மாதிரி தெரியல. ஸோ அதனால அந்த இடத்துல கட் பண்ணிடலாம். அடுத்தது misreading of m R N A. Misreading of m R N A அப்படின்னா incorrect read the genetic code. அதாவது நம்ம சிஸ்டம்லலாம் ஒரு சில கோட்ஸ்லாம் இருக்குல்ல, ஜாவா இந்த மாதிரிலாம் நிறையா கோட்லாம் இருக்குல்ல, சிஎம்டிலலாம் இதாகுமே, அந்த மாதிரி ஜெனட்டிக் மெட்டீரியல்குள்ளேயும் ஒரு சில கோடெல்லாம் இருக்கும். அந்த கோடை வந்து ரீட் பண்ண முடியாமல் இருக்கிறது தான் மிஸ்ரீடிங் ஆஃப் எம்ஆர்என்ஏ. ஸோ அப்போ இதுவும் நம்ம டெட்ராசைக்ளின் ரிலேட்டடாக படித்த மாதிரி இல்லை. ஸோ அப்போ இதுவும் கிடையாது. அடுத்தது transcription of D N A to R N A inhibited. So அப்போ இது என்ன? இந்த மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன் வந்து ரிஃபாம்பிசின் ஆக்டினோமைசின் டி அப்படிங்கிற ட்ரக்குக்கு தான் இந்த சி வந்து ஆன்சராக வரும். ஆனால் இங்கே கேட்டிருக்கிறது டெட்ராசைக்ளின் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இதுவும் இல்லை. அடுத்து last one bind to thirty S ribosome. So அப்போ ஆன்சர் வந்து ஆன்சர் டி தான் கரெக்டு. ஓகே, அப்போ தேர்ட்டி எஸ்ல பைண்ட் ஆகக்கூடியது இந்த டெட்ராசைக்ளின் ட்ரக் மட்டும்தானா அப்படின்னா இல்லை. அந்த டெட்ராசைக்ளின் ட்ரக்கோட சேர்த்து தேர்ட்டி எஸ்ல பைண்ட் ஆகிறது அமினோகிளைகோசைடு. அமினோகிளைகோசைடும் இந்த டெட்ராசைக்ளின் மட்டும்தான் தேர்ட்டி எஸ் ரிபோசோம் யூனிட்ல பைண்ட் ஆகி புரோட்டீன் சிந்தசிஸை ஸ்டாப் பண்ணி அதோட மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷனை ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அப்போ தேர்ட்டி எஸ் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னா டெட்ராசைக்ளினும் அமினோகிளைகோசைடும் வந்துடணும். ஸோ அமினோகிளைகோசைடு அப்படின்னா என்ன? இந்த இடத்துல அமினோ கிளைகோசைடுன்னு வந்துருச்சு. ஸோ அப்போ மைசின் அப்படின்னு முடியக்கூடிய ட்ரக்ஸ், டேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருந்த ஆன்டிபயோட்டிக்கோட நிமோனிக்ஸில் கூட நான் உங்களுக்கு இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சொல்லியிருந்தேன். இந்த டோப்ராமைசின், ஜென்டாமைசின், ஸ்டெப்டோமைசின் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ட்ரக், அதாவது மைசின் மைசின்னு முடியும். அதில் இருக்கக்கூடிய ட்ரக்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப பழைய, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ண ட்ரக்காகவே இருக்கும். ஸோ இப்போ ரொம்ப பழைய ட்ரக்காக இருக்கும். பழைய ட்ரக் நேமில் மைசின்னு முடியக்கூடிய ட்ரக்ஸ் எல்லாமே அமினோகிளைகோசைட் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுலேயே புது ட்ரக்லையும் மைசின் மைசின்னு வரும். அது வந்து மேக்ரோலைட்ஸில் வந்துடும். மேக்ரோலைட்ஸில் எல்லாமே த்ரோ த்ரோன்னு ஒரு வேர்டு வரும் அப்படின்னு சொல்லி படித்தோம். அது பின்னாடி வரும்போது பார்த்துக்கலாம். ஸோ அப்போ வந்துட்டு தேர்ட்டி எஸ்ல ஒர்க் ஆகும் அப்படின்னா அது அமினோகிளைகோசைடு, டெட்ராசைக்ளின். ஓகே, அடுத்த கொஸ்டின். ஓகே, இதுலேயே தேர்ட்டி எஸ்ல பார்த்துட்டோம். இதே ஃபிஃப்டி எஸ்ல ஒர்க் ஆகக்கூடிய ஆன்டிபயோட்டிக் என்ன அப்படின்னு பார்த்தாக்க குளோரோம்பெனிக்காலும் மேக்ரோலைட்ஸு லிங்கோசமைடு அப்படிங்கிற ட்ரக்ஸ் தான் ஃபிஃப்டி எஸ்ல. ஃபிஃப்டி எஸ்ல குளோரம்பெனிக்காலு, அடுத்து மேக்ரோலைட்டு, அடுத்து லிங்கோசமைடு, இந்த ட்ரக்ஸ் வந்து ஃபிஃப்டியில். இதே தேர்ட்டியில் என்ன பார்த்தோம்? அமினோகிளைகோசைடு, டெட்ராசைக்ளின், இதுதான் பார்த்தோம். ஸோ அப்போ கொஸ்டின் நம்பர் டூக்கு ஆன்சரு டி. ஓகே, அடுத்தது கொஸ்டின் நம்பர் த்ரீ பார்ப்போம். ஓகே, அடுத்தது third question, mechanism of action of clindamycin is inhibition of. கிளிண்டாமைசினோட mechanism ஆக்ஷனில் அது எதை இன்ஹிபிட் பண்ணுது அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நம்பர் ஏல புரோட்டீன் சிந்தசிஸ், பியில் டிஎன்ஏ கைரேஸ், சியில் லைசோசோமல் என்சைம், டியில் செல்வால் சிந்தசிஸ் இருக்கு. சரி, ஓகே. இந்த எடுத்த உடனே இந்த கிளிண்டாமைசின் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே நம்ம போயிடணும். இந்த கிளிண்டாமைசின் அப்படிங்கிறது என்ன? ஏற்கனவே போன கொஸ்டின்ல மைசின் முடியக்கூடிய ட்ரக்ஸ் எல்லாமே வந்து அமினோகிளைகோசைடு அப்படின்னு பார்த்தோம். ஆனா இந்த இடத்துலையும் மைசின்னு முடியுது. ஸோ அப்போ கிளிண்டாமைசின் அப்படிங்கிறது வந்து அமினோகிளைகோசைடில் வர ட்ரக்கை விட இது லேட்டஸ்ட் ட்ரக். அதாவது அமினோகிளைகோசைடு ட்ரக் எல்லாமே காஸ்ட் கம்மியாக இருக்கக்கூடிய ட்ரக்ஸ். இப்போ இந்த இடத்துல வரக்கூடிய கிளிண்டாமைசின்லாம் ரேட் அதிகமாக இருக்கும், லேட்டஸ்ட் ட்ரக். அதாவது அமினோகிளைகோசைடோட கம்பேர் பண்ணும்போது இது லேட்டஸ்ட் ட்ரக் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ அப்போ இந்த கிளிண்டாமைசின் எதில் வருது?
போன கொஸ்டின்ல சொன்னேன் இல்லையா, ஃபிஃப்டி எஸ்ல ஒர்க் ஆகக்கூடிய லிங்கோசமைடு அப்படிங்கிற கேட்டகரிக்கு கீழே தான் இந்த கிளிண்டாமைசின் வருது. ஸோ இது ஃபிஃப்டி எஸ்ல ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்தது இது லிங்கோசமைடு டெரிவேட்டிவ், லிங்கோசமைடு அப்படிங்கிற டெரிவேட்டிவ் கீழே வரக்கூடிய ட்ரக்ஸ்ன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ அப்போ இதில் ஒவ்வொரு ஆன்சராக நம்ம ரிமூவ் பண்ணணும், ஆன்சர் தெரியலை அப்படின்னாக்க. இப்போ செல்வால் சிந்தசிஸ் அப்படின்னு பார்த்த உடனே, டியில் பார்த்த உடனே ரொம்ப ஈஸியாக எல்லாருக்குமே தெரியும், பெனிசிலின். பெனிசிலின் ரிலேட்டடாக வரக்கூடிய ட்ரக்ஸ் எல்லாமே, சிலின்னு முடியக்கூடிய எல்லா ட்ரக்ஸுமே இந்த செல்வால் சிந்தசிஸை பிளாக் பண்ணும். ஸோ அப்போ ஆன்சர் டி கிடையாது. அடுத்தது டிஎன்ஏ கைரேஸ் இருக்கு ஆன்சர் பியில். ஸோ இப்போ டிஎன்ஏ கைரேஸ் அப்படின்னு சொன்ன உடனே அது ஃப்ளோரோகுயினோலினோட மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன். அந்த ஃப்ளோரோகுயினோலின் என்ன வரும்? அந்த குயினோலோன் ட்ரக்ஸ்ன்னு படித்தோம்ல, ஃபிளாக்சசின் ஃபிளாக்சசின் முடியும். அந்த ட்ரக்ஸ் எல்லாமே டிஎன்ஏ கைரேஸை தான் இன்ஹிபிட் பண்ணும். ஸோ அப்போ அதுவும் கிடையாது. அடுத்தது இந்த இடத்துல லைசோசோமல் என்சைம்னு வருது. இந்த கிளிண்டாமைசின் ரிலேட்டடாக இந்த லைசோசோமல் என்சைம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக படிச்சிருக்க மாட்டோம். ஸோ அப்போ இந்த ஆன்சரும் இல்லை. அடுத்தது தெரியலனா கூட இந்த புரோட்டீன் சிந்தசிஸ் தான் ஆன்சர் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக டிக் அடிச்சிடலாம். சரி, ஓகே. இந்த புரோட்டீன் சிந்தசிஸ், இந்த கிளிண்டாமைசின் ஏற்கனவே பார்த்தோம். அந்த கிளிண்டாமைசின் வந்து ஃபிஃப்டி எஸ்ல ஒர்க் ஆகும், தேர்ட்டி எஸ்ல வந்து டெட்ராசைக்ளினும் அமினோகிளைகோசைடும் ஒர்க் ஆகும். அப்போ தேர்ட்டி எஸ் ஃபிஃப்டி எஸ்னா என்ன? அதுலேயே ரிபோசோம்னு வந்துருச்சு. Thirty S ribosome, fifty S ribosome. ரிபோசோம்ங்கிறது வந்து ஒரு புரோட்டீன் சப்ஸ்டன்ஸ் தான். அப்போ புரோட்டீன் சிந்தசிஸ் பண்ணக்கூடியது தான். ஸோ அப்போ அதை பிளாக் பண்ணுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக புரோட்டீன் சிந்தசிஸ் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல செலக்ட் பண்ணிடலாம். ஸோ அப்போ ஆன்சர் புரோட்டீன் சிந்தசிஸ். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கெலாம் ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறதுக்காகவே நம்மளோட சேனலில் ஆன்டிபயோட்டிக் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதை நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை திருப்பி திருப்பி பார்த்துட்டாவே இது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே மனசில் நின்றும். நீங்கள் சூப்பராக அட்டன் பண்ணிடலாம். ஓகே, அடுத்தது question number four. The following can be used as a second line anti T B drug except. இந்த இடத்துல வந்துட்டு எக்ஸப்ட்னு வந்துருச்சுனாவே, இல்லைன்னா நாட்டுன்னு ஒரு வார்த்தை வந்துட்டாவே, இல்லைன்னா எக்ஸ்க்ளூட் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வந்துட்டாவே, அதை நீங்கள் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு அண்டர்லைன் பண்ணிக்கிங்க. ஸோ அந்த எக்ஸப்ட்டுங்கிறத மறந்துட்டு அந்த எக்ஸப்ட்டுங்கிற வார்த்தையை தூக்கிட்டு மேலே இருக்கக்கூடிய கொஸ்டினுக்கு எந்த ஆன்சர் எல்லாம் கரெக்டு அப்படிங்கிறத பாருங்க. ஸோ இப்போ எக்ஸப்டை எடுத்துட்டாவே மூணு ஆன்சர் கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல இது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாகவே படிச்சிருப்பீங்க. அந்த எக்ஸப்டை பார்க்காம அவசரப்பட்டு மீதி மூணு ஆன்சரை படிக்காமையே ஃபர்ஸ்ட் ஆன்சர் கரெக்டாக இருக்கும், உடனே அதை டிக்கெஸ்ட் வந்துடுவீங்க. அது மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி வந்துச்சுன்னா கொஞ்சம் யோசிச்சு பொறுமையாகவே நீங்கள் அட்டன் பண்ணுறது நல்லது.
ஓகே, இதில் ஆன்சர் ஏல கானாமைசின் இருக்கு, சைக்ளோசெரின், ஓஃப்ளாக்சசின், ஸ்ட்ரெப்டோமைசின். ஸோ இப்போ இதில் எக்ஸப்ட்னு கேட்குறாங்க. அப்போ இந்த ஸ்ட்ரெப்டோமைசின் அப்படிங்கிறது first line T B drug. So அப்போ இந்த இடத்துல கேட்டிருக்கிறது செகண்ட் லைன் டிபி ட்ரக் எது இல்லைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ஸ்ட்ரெப்டோமைசின் வந்து டிபிக்கு டைரக்டாகவே யூஸ் பண்ணக்கூடிய first line streptomycin drug. First line அப்படிங்கிறது அந்த டிசீஸ்க்கு டைரக்டாகவே மோஸ்ட்டாக அதோட எஃபெக்டிவ் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ட்ரக்ஸ். செகண்ட் லைன் அப்படிங்கிறது அந்த டிசீஸால் வரக்கூடிய மோஸ்ட் சிம்டம்ஸ், அந்த டிசீஸில் இருக்கக்கூடிய அதனால எக்ஸ்ட்ரா வரக்கூடிய ஒரு சில டிசீஸை சேர்த்து கேட்கறதுக்கு தான் அந்த செகண்ட் லைன் ட்ரக்கை யூஸ் பண்ணுவாங்க. இதை இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸ்ட்ரெப்டோமைசின், ரிஃபாம்பிசின், எத்தனோமைடு, எத்தம்பியூட்டால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ட்ரக்ஸை டைரக்டாகவே நம்ம டிபிக்கு யூஸ் பண்ணுறோம். ஸோ அது கூட சேர்த்து யூஸ் பண்ணக்கூடிய ட்ரக்ஸ் எல்லாமே ஆன்டிபயோட்டிக்காகவே இருக்குது. ஸோ இப்போ இந்த ட்ரக்ஸ் எல்லாம் என்ன ஆகும்? இப்போ டிபி அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு நெஞ்சு சளி இருக்கும். ஸோ இப்போ அந்த சளி குறையிறதுக்கு இந்த ட்ரக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா? அதனால இது வந்து அதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து டிபிக்கு டைரெக்டாக யூஸ் பண்ணுறதுனால இதை ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இதெல்லாம் அது கூட சேர்த்து செகண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இப்போ அவங்களோட ப்ரிஸ்கிரிப்ஷனை பார்த்தோம் அப்படின்னா டிபி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ட்ரக்ஸ் தான் ஃபர்ஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறமா தான் இதெல்லாம் இருக்கும். ஸோ அதனால செகண்ட் லைன் அப்படிங்கிறத கூட நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த செகண்ட் லைன் ஆன்டி டிபி ட்ரக்ஸில் வேற என்னென்னலாம் வருது, அந்த ட்ரக் என்னென்னு பார்த்தீங்கன்னா தியாசிட்டசோன், பேரா அமினோ சாலிசிலிக் ஆசிட் அதாவது P A S, cycloserine, kanamycin, ofloxacin, clarithromycin, amikacin இதெல்லாம் வந்து செகண்ட் லைன் ஆன்டி டிபி ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்த question fifth question, the most effective drug against Mycobacterium leprae. Mycobacterium leprae அப்படின்னாவே லெப்ரேன்னு வந்துருச்சு. ஸோ அப்போ இது லெப்ரஸியை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பாக்டீரியா. ஓகேவா? அந்த லெப்ரஸியை வந்து ஹான்சன்ஸ் டிசீஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, அப்போ இதில் ஆன்சர் டேப்சோன், ரிஃபாம்பிசின், குளோஃபசமின், புரோத்தியோனமைட் அப்படின்னு நாலு ஆன்சர் இருக்கு. ஓகே, இப்போ நம்ம ஆன்சரை ஃபைண்ட் பண்ணணும். எப்படி? ஸோ அப்போ இங்கே டேப்சோன் அப்படிங்கிறது ஒரு ஹெர்பஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய, அதாவது ஹெர்பஸ் ஸ்கின் இன்ஃபெக்ஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சல்ஃபோன் ஆன்டிபயோட்டிக்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இதுவும் டிபிக்கு யூஸ் பண்ணுவாங்க, சாரி லெப்ரசிக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் மற்ற ட்ரக்ஸோட சேர்த்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ இந்த ட்ரக்கு இல்லை.
அடுத்து ரிஃபாம்பிசின். இந்த ரிஃபாம்பிசின்ங்கிறத நம்ம போன கொஸ்டினில் தான் பார்த்தோம். இது வந்துட்டு first line anti T B drug. ஓகேவா? ஸோ இப்போ இந்த ரிஃபாம்பிசினோட இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டால், இதுதான் most effect against Mycobacterium leprae. So இப்போ லெப்ரஸிக்கும் ரொம்ப முக்கியமான ட்ரக் என்ன அப்படின்னா எஃபெக்டிவான ட்ரக்கு இந்த ரிஃபாம்பிசின் தான். டிபிக்கும் ஃபர்ஸ்ட் லைன் ட்ரக்கு இந்த ரிஃபாம்பிசின் தான் முக்கியமான ட்ரக். ஸோ இப்போ ஆன்சர் வந்து ரிஃபாம்பிசின் தான். ஸோ இப்போ ரிஃபாம்பிசின் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு டிபி லெப்ரசி ரெண்டுக்குமே வந்து முக்கியமான ட்ரக்கு இந்த ரிஃபாம்பிசின் அப்படிங்கிறது நமக்கு ஞாபகத்தில் வந்துடணும். ஸோ அது ஒன்று. அடுத்து இந்த ரிஃபாம்பிசின்ல இன்னொன்று ரொம்ப முக்கியமானது. இந்த ரிஃபாம்பிசினோட சைட் எஃபெக்ட் என்னன்னா, இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு யூரின் வந்து ஆரஞ்சு கலர் ரெட் கலர்ல போக ஆரம்பிச்சிடும். அதுதான் இதோட சைட் எஃபெக்ட். அடுத்து பாருங்க, சில குளோஃபா சமைன் அப்படிங்கிற ட்ரக் இருக்கு. ஓகே, இந்த ட்ரக் வந்து இதோட எஃபிகசி எப்படி ப்ரொடியூஸ் பண்ணி ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரியாத கேட்டகரியில வரக்கூடிய ட்ரக்ஸ் இது வந்து. இதுவும் வந்து ஆன்டி டிபி ட்ரக்ஸ் கிளாசிஃபிகேஷன்ல வரக்கூடிய ட்ரக் தான். ஆனால் வந்துட்டு எஃபெக்டிவ் ட்ரக் அப்படின்னு அந்த இடத்துல கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதோட எஃபிகசியே எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நமக்கு தெரியாது. பட் ஆனால் அது டிபிக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒன்று. அடுத்தது இந்த ஆன்டி டிபி ட்ரக்ஸ் வந்து டிஸ்டர்ப் பாக்டீரியா அவுட்டர் மெம்பரேன், அதில் ஒர்க் ஆகி இதோட எஃபெக்டிவாக ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இப்போ இந்த ட்ரக்ஸும் இல்லை. அடுத்தது புரோத்தியானமைடு. இந்த புரோத்தியானமைடில் பாருங்களே, ப்ரோ தியோனமைடுன்னு இருக்கு. ஸோ இப்போ தியோனமைடு அப்படிங்கிற டெரிவேட்டிவ்ல வரக்கூடிய ட்ரக்ஸ் தான் இந்த புரோத்தியோனமைடு. இந்த புரோத்தியோனமைடோட மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன் என்னன்னா, மைக்கோலிக் ஆசிட்னு ஒன்று இருக்கும். அதோட சிந்தசிஸை ஸ்டாப் பண்ணி இந்த பாக்டீரியாவை கில் பண்ணும். இதுவும் ஆன்டி டிபி ட்ரக்ஸ் தான். பட் ஆனால் வந்து மல்டி ட்ரக் ரெசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய டிபி ட்ரக்ஸோட சேர்த்து யூஸ் பண்ணுவாங்க. அதாவது டிபி ட்ரக்ஸோட சேர்த்து கொடுக்கக்கூடிய ட்ரக்ஸ் இதெல்லாம். ஸோ இப்போ இதுவும் இல்லை. இவங்க கேட்டிருக்கிறது மோஸ்ட் எஃபெக்டிவ் ட்ரக். இந்த இடத்துல ரிஃபாம்பிசின் வந்துருச்சு. ஸோ அதனால ரிஃபாம்பிசின் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஆறாவது question, which of the following drugs is not an anti fungal agent? கீழே கொடுத்துருக்கிறதுல எது ஆன்டிஃபங்கல் ஏஜென்ட் இல்லைன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? இதான் முக்கியம், நாட் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இப்போ எது இல்லைன்னு கேட்டால் ஒன்று வந்து ஆன்டிஃபங்கல் ஏஜென்ட்டாக இருக்காது. அப்போ மீதி மூணுல நமக்கு ஏதாவது ஒரு ட்ரக் தெரிஞ்சிருச்சுனாவே போதும், ஆன்டிஃபங்கல் இல்லாத ட்ரக். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதை வச்சு மீதி ரெண்டு ட்ரக் நம்ம பார்த்துட முடியும். ஓகேவா? இந்த கீட்டோகோனசோல் ஜோல்னு முடியக்கூடிய இந்த புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டார் வரக்கூடிய மெடிசனை தவிர மீதி எல்லா மெடிசனுமே ஆன்டிஃபங்கல்ல வரும். ஸோ அப்போ இந்த இடத்துல நாட்டுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்டிஃபங்கல் ட்ரக்ஸ் எல்லாம் முதல்ல நம்ம இன்ட்டு போடணும். ஸோ இப்போ கீட்டோகோனசோல் இல்லை. அடுத்தது சிக்லோ பைராக்சலமைன்.
இது வந்து ஆன்டிஃபங்கல் ஏஜென்ட்ல டாபிக்கல் இன்ஹிபிஷனில் வரும், டாபிக்கல் யூஸில் வரும். இது வந்து இன்ஹிபிட் செல் டிவிஷன், அதை வந்து செல் டிவிஷன் ஆகிறத தடுக்கும். இந்த மெடிசனை டாபிக்கலாக யூஸ் பண்ணுவோம். க்ரீம்லாம் வரும், ஆயின்மெண்ட்லாம் வரும். ஸோ அப்போ இதுவும் ஆன்டிஃபங்கலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மெடிசன் தான். ஸோ அப்போ இதுவும் இல்லை. அடுத்தது அன்டிசைக்ளினிக் ஆசிட், இதுவும் அதே டாபிக்கலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மெடிசன் தான். ஸோ அப்போ இந்த இடத்துல ஆன்டிஃபங்கல் ஏஜென்டே ஏ சி பி அப்படின்னு மூணு ட்ரக் இருக்கு. ஸோ அப்போ ஆன்டிஃபங்கல் இல்லாததுன்னு பார்த்தா இந்த குளோஃபசமின் தான். இந்த குளோஃபசமினை நம்ம ஏற்கனவே மேலே பார்த்துட்டோம். ஸோ அப்போ குளோசமின் என்ன ட்ரக்கு? ஆன்டி டிபி ட்ரக். ஓகேவா? இது வந்து பாக்டீரியாவோட அவுட்டர் மெம்பரனை டிஸ்டர்ப் பண்ணி பாக்டீரியாவை கில் பண்ணும். ஸோ அப்போ ஆன்சர் சிக்ஸுக்கு டி தான் சரியான ஆன்சர். அடுத்து இந்த கீட்டக்னோசோலில் இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த கீட்டக்னோசோல் வந்து சிஸ்டமிக்காக ஒர்க் ஆகக்கூடிய ட்ரக்கு, பிளட்ல மிக்ஸ் ஆகி ஒர்க் ஆகக்கூடிய ட்ரக்கு. அடுத்தது இது இன்டர்ஃபேர் வித் எர்கோஸ்டிரால், எர்கோஸ்டிரால் சிந்தசிஸை இன் இன்டர்ஃபேர் பண்ணி இது வந்து ஆன்டிஃபங்கலை கொல்லும், ஃபங்கலை கொல்லும். அதே மாதிரி இந்த கீட்டக்னோசோலில் அதே மாதிரி இந்த கீட்டக்னோசோலில் ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது. கீட்டக்னோசோல் யூஸ் பண்ணும்போது இந்த கிரிசோஃபல்வின்னு ஒரு ட்ரக் இருக்குது. இந்த கிரிசோஃபல்வின் ட்ரக்கோட சேர்த்து மோஸ்ட்டாக இதை யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த கிரிசோஃபல்வினோட சேர்த்து யூஸ் பண்ணும்போது high risk of liver damage நடக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த கிரிசோஃபல்வினோட சேர்த்து இந்த கீட்டோகனோசோலை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்போ சிக்ஸ்த் ஒனுக்கு குளோஃபசமின் தான் சரியான ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி இந்த Pharmacology full test கொஸ்டின் பேப்பர்ஸில் இருக்கக்கூடிய நைன்டி ஃபைவ் கொஸ்டின் இருக்குது ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில். இதை படிப்படியாக டெய்லியும் ஒரு பத்து பத்து கொஸ்டினை நம்ம இதே மாதிரி டிஸ்கஸ் பண்ணுவோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கமெண்ட்ஸு, சப்ஸ்கிரைபு இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா, யூடியூப்பில் அலோகிரதம்னு ஒன்று இருக்குது. அது நீங்கள் ரெகுலராக என்ன கமெண்ட் போடுறீங்க, அடுத்தது சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்குறீங்க, அடுத்தது மற்ற சேனல்ஸ்லலாம் நீங்கள் என்ன வீடியோவை தேடுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நான் அது ரிலேட்டடாக அதை விட நல்ல பெஸ்ட்டான ஒரு வீடியோவை நான் க்ரியேட் பண்ணி போட்டால் அது உடனே உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்தது கமெண்ட்லையும் உங்களுக்கு தேவையான விஷயத்தை இதை பற்றி சொல்லும் போது அதையே அதையும் அந்த யூடியூப் அலகிரதம் எடுத்துக்கிட்டு அதுக்கு உண்டான ஆன்சருக்கு சம்மந்தப்பட்ட வீடியோவை கொண்டு வந்து உங்களோட பிளேலிஸ்ட்டில் காமிக்கும். ஸோ அதனால் நீங்கள் கமெண்ட் பண்ணுறது, லைக் பண்ணுறது, நீங்கள் பார்க்குற வீடியோஸ் இது ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன கண்டென்ட் தேவை, உங்களுக்கு எதை பற்றின கண்டென்ட்டை நீங்கள் தேடுறீங்க அப்படிங்கிற விஷயத்த யூடியூப் அல்காரிதம் எனக்கிட்ட சொல்லும். நான் அதை உங்களுக்கு பெட்டராக வீடியோவாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட வேல்யூவான கமெண்ட்டையும் சேர்த்து பண்ணுங்கள். Thank you.